பழந்தமிழ்நாட்டில் அரச குலத்தில் பிறந்த பெண்மணிகள் பலர் சமூக வாழ்வின் முன்னணியில் வாழ்ந்தவர்கள். மன்னர் குலத்தில் பிறந்த மாதரசிகள் மிகவும் கௌரவிக்கப்பட்டார்கள். சோழர் குலத்தில் பிறந்த பெண்மணிகளும் வாழ்க்கைப்பட்ட பெண்மணிகளும் சொந்தமாக சொத்துரிமை பெற்றிருந்தார்கள். ஒவ்வொருவருக்கும் தரவாரியாக கிராமங்களும் நன்சை புன்சை நிலங்களும் கால்நடை செல்வமும் இருந்தன. பல ஆலயங்களில் தங்கள் பெயரால் பலவித திருப்பணிகள் நடைபெறுவதற்கு சொத்துக்களை உபயோகப்படுத்தினார்கள். திருவிளக்கு ஏற்றுதல், திருமாலை புனைந்து சாற்றுதல், தேசாந்திரிகளுக்கும் சிவனடியார்களுக்கும் திரு அமுது செய்வித்தல் ஆகியவற்றுக்கு பல அரச குல மாதர்கள் நிபந்தனைகள் ஏற்படுத்தி சிவசாசனம் அல்லது செப்பு பட்டயத்தில் அவற்றை பொறிக்கும்படி செய்தார்கள். அரண்மனை பெண்கள் ஆலய திருப்பணி செய்தல் அந்த நாளில் பொது வழக்கமாயிருக்க, சுந்தர சோழரின் அருமை புதல்வி குந்தவை பிராட்டி மட்டும் வேறொரு வகை அறத்துக்கு தம் உடைமைகளை பயன்படுத்தினார். நோய்வாய்ப்பட்டிருந்த தம் தந்தையின் நிலையைக் கண்டு இறங்கியதனால் தானோ என்னமோ அவருக்கு நாடெங்கும் தர்ம வைத்தியசாலைகளை நிறுவ வேண்டும் என்னும் ஆர்வம் உண்டாகியது. பழையாறையில் பராந்தக சக்கரவர்த்தியின் பெயரால் ஓர் ஆதுரசாலை ஏற்படுத்தியிருந்தார். அதுபோலவே தஞ்சையில் தன் தந்தையின் பெயரால் ஆதுரசாலை அமைப்பதற்கு குந்தவை தேவி ஏற்பாடு செய்திருந்தார். இந்த விஜயதசமி தினத்தில் அந்த ஆதுரசாலையை ஆரம்பிக்கவும் அதற்குரியதான சாசனங்களை எழுதி கொடுக்கவும் ஏற்பாடாகி இருந்தது. தஞ்சை கோட்டைக்கு வெளியே உள்ள புறம்பாடியில் பெருமாள் கோயிலுக்கு எதிர்ப்பட்ட கருட மண்டபத்தில் சுந்தர சோழ ஆதுரசாலையின் ஆரம்ப விழா நடந்தது. திருமால் காக்கும் தெய்வம் ஆனதாலும் கருடாழ்வார் அமுதம் கொண்டு வந்தவர் ஆனதாலும் விஷ்ணு கோயிலை ஒட்டிய கருட மண்டபத்தில் குந்தவை பிராட்டி ஆதுரசாலையை ஏற்படுத்தி வந்தார். இந்த விழாவிற்காக தஞ்சை நகர மக்களும் அக்கம் பக்கத்து கிராமத்து மக்களும் கணக்கற்றவர்கள் கூடியிருந்தார்கள். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் அலங்கார ஆடை ஆபரணங்கள் அணிந்து கோலாகலமாக திரண்டு வந்தார்கள். சோழ சக்கரவர்த்தியுடன் கூட்டத்து அமைச்சர்களும் பெருந்தர சிறுந்தர அதிகாரிகளும் சிவசாசனம் பொறிக்கும் கல் தச்சர்களும் செப்பு பட்டயம் எழுதும் விஸ்வகர்மர்களும் அரண்மனை பணியாளர்களும் ஏராளமாக வந்து கூடியிருந்தார்கள். தாரை தப்பட்டை முதலிய வாத்தியங்களை எட்டு திசையும் நடுங்கும்படி முழங்கிக் கொண்டு வேளக்கார படையினர் வந்தார்கள். தஞ்சை கோட்டையின் காவல் படை வீரர்கள் வாள்களையும் வேல்களையும் சுழற்றி டனார் என்று சத்தப்படுத்திக் கொண்டு வந்தார்கள். பழுவேட்டரையர்கள் இருவரும் யானை மீதேறி கம்பீரமாக வந்தார்கள். இளவரசர் மதுராந்தக தேவர் வெள்ளை குதிரை மேல் ஏறி உட்கார தெரியாமல் உட்கார்ந்து தவித்துக் கொண்டு வந்து சேர்ந்தார். இளவரசி குந்தவை பிராட்டியும் அவளுடைய தோழிகளும் முதிய அரண்மனை பெண்கள் சிலரும் பல்லக்கில் ஏறி பவனி வந்தார்கள். இன்னொரு பக்கம் இருந்து பழுவூர் இளையராணி நந்தினியின் பனிமர முத்திரை கொண்ட தந்த பல்லக்கும் வந்தது. அரண்மனை பெண்களுக்கென்று ஏற்படுத்தியிருந்த நீலப்பட்டு மேற்தளத்தில் குந்தவை தேவியும் பழுவூர் ராணியும் மற்ற பெண்களும் வந்து அமர்ந்தார்கள். பிறகு பெரிய பழுவேட்டரையர் சைகை செய்த பிறகு விழா ஆரம்பமாகியது. முதலில் ஓதுவா மூர்த்திகள் இருவர் மந்திரமாவது நீரு என்ற தேவார பதிகத்தை பாடினார்கள். யாழ் மத்தளம் முதலிய இசைக்கருவிகளின் ஒத்துழைப்புடன் மிக இனிமையாக பாடப்பட்ட அந்த பாடலை கேட்டு மக்கள் மெய்மறந்திருந்தார்கள். அந்த பெரிய ஜனக்கூட்டத்தில் அப்போது அமைதி நிலவியது. ஆனால் அரண்மனை பெண்கள் அமர்ந்திருந்த இடத்தில் மட்டும் மெல்லிய குரலில் இருவர் பேசும் சத்தம் எழுந்தது. பழுவூர் இளையராணி நந்தினி குந்தவையை நெருங்கி உட்கார்ந்து, தேவி, முன்னொரு காலத்தில் சம்பந்த பெருமான் இந்த பாடலை பாடி திருநீர் இட்டு பாண்டிய மன்னரின் நோயை தீர்த்தாரல்லவா? இப்போது ஏன் இந்த பாடலுக்கு அந்த சக்தி இல்லை? பாடலுக்கு சக்தி இல்லாவிட்டாலும் திருநீட்டுக்கும் சக்தி இல்லாமல் போய்விட்டதே. மருந்து, மூலிகை, மருத்துவர், மருத்துவசாலை இவ்வளவும் இல்லாமல் இக்காலத்தில் முடியவில்லையே.
ஆம் ராணி, அந்த நாளில் உலகில் தர்மம் மேலோங்கி இருந்தது. அதனால் மந்திர திருநீற்றுக்கு அவ்வளவு சக்தி இருந்தது. இப்போது உலகில் பாவம் மலிந்து விட்டது. அரசருக்கு விரோதமாக சதி செய்யும் துரோகிகள் நாட்டில் ஏற்பட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் முன்னே நாம் கேட்டதுண்டா? ஆகையில் தான் மந்திரத்தின் சக்தி குறைந்து மருந்து தேவையாகி விட்டது என்று இளைய பிராட்டி கூறி பழுவூர் இளையராணியின் முகத்தை உற்று பார்த்தாள். நந்தினியின் முகத்தில் எவ்வித மாறுதலையும் காணவில்லை. அப்படியா? அரசருக்கு விரோதமாக சதி செய்யும் துரோகிகள் இந்த நாளில் இருக்கிறார்களா? அவர்கள் யார் என்று எச்சரிக்கையுடன் கேட்டாள். அதுதான் எனக்கும் தெரியவில்லை. சிலர் ஒருவரை சொல்கிறார்கள், சிலர் இன்னொருவரை சொல்கிறார்கள். எது உண்மை என்று கண்டுபிடிப்பதற்காக இன்னும் சில நாள் இங்கேயே இருக்கலாம் என்று பார்க்கிறேன். பழையாறையில் இருந்தால் உலக நடப்பு என்ன தெரிகிறது? தேவி, நல்ல தீர்மானம் செய்தீர்கள். என்னை கேட்டால் இங்கேயே நீங்கள் தங்கி விடுவது நல்லது. இல்லாவிட்டால் ராஜ்யம் குட்டி சுவராய் போய்விடும். நானும் உங்களுக்கு என்னால் முடிந்த உதவி செய்வேன். எங்கள் வீட்டில் விருந்தாளி வந்திருக்கிறான். அவனும் தங்களுக்கு உதவி செய்யக்கூடும் என்றாள் நந்தினி. அது யார் விருந்தாளி என்று கேட்டாள் குந்தவை. கடம்பூர் சம்புவரையர் மகன் கந்தமாறன். தாங்கள் அவனை பார்த்திருக்கிறீர்களா? தென்னை மர உயரமாய் வாட்ட சாட்டமாய் இருக்கிறான். ஒற்றன் என்றும் துரோகி என்றும் ஓயாமல் பிதற்றிக் கொண்டிருக்கிறான். ராஜ துரோகத்தை பற்றி சற்று முன் சொன்னீர்களே, ராஜ துரோகத்தை காட்டிலும் பெரிய துரோகம் இன்னதென்று தங்களால் சொல்ல முடியுமா? நன்றாய் சொல்ல முடியும். கைப்பிடித்த கணவனுக்கு பெண்ணாய் பிறந்த ஒருத்தி துரோகம் செய்தால் அது ராஜ துரோகத்தை காட்டிலும் கொடியது. இப்படி சொல்லிவிட்டு குந்தவை தேவி நந்தினியின் முகத்தை உற்று பார்த்தாள். அவள் எதிர்பார்த்த மாறுதல் ஒன்றும் நிகழவில்லை. நந்தினியின் முகத்தில் முன்போலவே மோகன புன்னகை தவழ்ந்தது. தேவி, தாங்கள் சொல்வது ரொம்ப சரி. ஆனால் கந்தன்மாறன் ஒப்புக்கொள்ள மாட்டான். எல்லாவற்றிலும் கொடிய துரோகம் சிநேகித துரோகம் என்று சொல்வான். அவனுடைய அருமை நண்பன் என்று கருதிய ஒருவன் ஒற்றனாக மாறி போனதுமில்லாமல் இவனுடைய முதுகில் குத்தி போட்டுவிட்டு ஓடி போய்விட்டானாம். அன்று முதல் கந்தன்மாறன் இவ்விதம் பிதற்றிக் கொண்டு இருக்கிறான். யார் அவன்? அவ்வளவு கொடூரமான காரியத்தை செய்தவன்? யாரோ வந்தியத்தேவனாம். தொண்டை நாட்டில் திருவல்லம் என்னும் ஊரில் முன்னால் அரசு புரிந்த வாணர் குலத்தை சேர்ந்தவனாம். தாங்கள் கேள்விப்பட்டதுண்டோ? குந்தவை தன் முத்து போன்ற பற்களினால் பவள செவ்விதழ்களை கடித்துக் கொண்டாள். எப்போதோ கேட்ட மாதிரி இருக்கிறது. பிற்பாடு என்ன நடந்தது? பிற்பாடு என்ன? கந்தன்மாறனை முதுகில் குத்தி போட்டு அவனுடைய சிநேகிதன் ஓடிவிட்டான். அந்த ஒற்றனை பிடித்து வருவதற்கு என் மைத்துனர் ஆள் அனுப்பி இருப்பதாக கேள்விப்பட்டேன். அவன் ஒற்றன் என்பது எப்படி நிச்சயமாய் தெரியும்? அவன் ஒற்றனோ இல்லையோ எனக்கு என்ன தெரியும்? சம்புவரையர் மகன் சொல்வதைத்தான் சொல்கிறேன். தாங்கள் வேண்டுமானால் நேரில் அவனிடமே கேட்டு எல்லா விவரமும் தெரிந்து கொள்ளலாம். ஆமாம், சம்புவரையர் மகனை நானும் பார்க்க வேண்டியதுதான். அவன் பிழைத்ததே மறுஜன்மம் என்று கேள்விப்பட்டேன். அப்போது முதல் பழுவூர் அரண்மனையிலே தான் அவன் இருக்கிறானா? ஆம், காயம்பட்ட மறுநாள் காலையில் நம் அரண்மனையில் கொண்டு வந்து போட்டார்கள். காயத்துக்கு வைத்திய சிகிச்சை செய்ய வேண்டிய பொறுப்பும் என் தலையில் விழுந்தது. மெதுவாக உயிர் பிழைத்துக் கொண்டான். காயம் இன்னும் முழுவதும் மாறிய பாடில்லை. ராணி, நீங்கள் பக்கத்திலிருந்து பராமரித்தும் இன்னும் முழுவதும் குணமாகவில்லை என்பது ஆச்சரியமான விஷயம்தான். ஆகட்டும் ராணி, நான் அவசியம் வந்து அவனை பார்க்கிறேன். சம்புவரையர் குலம் நேற்று முந்தா நாள் ஏற்பட்டதா? பராந்தக சக்கரவர்த்தியின் காலத்திலிருந்து வீர புகழ்பெற்ற குலம் அல்லவா? தேவி, அதனாலேயே நானும் சொன்னேன், கந்தன்மாறனை பார்க்கும் காரணத்திலாவது எங்கள் ஏழை அரண்மனைக்கு எழுந்தருள்வீர்கள் அல்லவா? இதற்குள் தேவார பாடல் முடிந்தது. தான சாசன வாசிப்பு ஆரம்பமாகிவிட்டது.
முதலில் சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் திருமுகம் படிக்கப்பட்டது. நமது திருமகளார் குந்தவை பிராட்டிக்கு நாம் சர்வ மானியமாக கொடுத்திருந்த நல்லூர் மங்கலம் கிராமத்தின் வருமானம் முழுவதையும் இளைய பிராட்டியார் தஞ்சை புறம்பாடி யாதுரசாலைக்கு வழங்குவதால் அந்த ஊர் நன்சை நிலங்கள் யாவற்றையும் இறையில்லா நிலமாக செய்திருக்கிறோம் என்று அந்த ஓலையில் சக்கரவர்த்தி தெரியப்படுத்தியிருந்தார். திருமந்திர ஓலை நாயகர் அதை படித்த பின் தனாதிகாரி பெரிய பழுவேட்டரையரிடம் கொடுக்க பழுவேட்டரையர் அதை இரு கரங்களாலும் பெற்று கண்களில் ஒற்றிக்கொண்டு கணக்கையாரிடம் கொடுத்து கணக்கில் பதிய வைத்துக் கொள்ளும்படி சொன்னார். பிறகு குந்தவை பிராட்டியின் தான சிலாசாசனம் படிக்கப்பட்டது. மேற்கூறிய கிராமத்து சர்வமானிய நிலங்களை அந்த ஊர் விவசாயிகளே சகல உரிமைகளுடன் அனுபவித்துக் கொண்டு தஞ்சாவூர் சுந்தர சோழ ஆதிரசாலை வைத்தியருக்கு ஆண்டு ஒன்றுக்கு 200 கலம் நெல்லும், ஆதுரசாலையில் சிகிச்சை பெறும் நோயாளிக்காக தினம்தோறும் 50 படி பசும்பாலும் 5 படி ஆட்டுப்பாலும் 100 இளநீரும் அனுப்ப வேண்டியது என்று கருங்கல்லில் செதுக்கப்பட்டிருந்ததுடன் எழுதியவன் பெயரும் எழுதியதை மேற்பார்வை செய்த அதிகாரிகளின் பெயர்களும் அதில் விவரமாக பொறிக்கப்பட்டு இருந்தன. அந்த சிலாசாசனத்தை படித்த பிறகு அங்கு இருந்த விழாவுக்காக வந்திருந்த நல்லூர் மங்கல கிராம தலைவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கிராம தலைவர்கள் சாசன கல்லை பயபக்தியுடன் வாங்கிக் கொண்டு அருகில் நின்ற யானை மீது ஏற்றினார்கள். அப்போது மதுரை கொண்ட கோப்பெரும் கேசரி வாழ்க, சுந்தர சோழ சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க என்று ஆயிரம் ஆயிரம் குரல்களில் எழுந்த ஒலி 8 திசையும் பரவியது. அந்த குரல் ஒலியுடன் போட்டியிட்டுக் கொண்டு 100 பறைகளின் முழக்கம் எழுந்து வானை அளாவியது. பின்னர் வரிசைக்கிரமாக இளைய பிராட்டி குந்தவை தேவி வாழ்க, வீரபாண்டியன் தலை கொண்ட வீராதி வீரர் ஆதித்த கரிகாலர் வாழ்க, ஈழம் கொண்ட இளவரசர் அருள்மொழிவர்மர் வாழ்க, சிவனான கண்டராதித்தரின் தவ புதல்வர் மதுராந்தக தேவர் வாழ்க என்றெல்லாம் கோஷங்களும் பிரதிகோஷங்களும் எழுந்தன. கடைசியில் இறை விதிக்கும் தேவர் பெரிய பழுவேட்டரையர் வாழ்க, தஞ்சை கோட்டை தலைவர் சின்ன பழுவேட்டரையர் வாழ்க என்ற கோஷங்கள் எழுந்தபோது ஒலியின் அளவு பெரிதும் குறைந்துவிட்டது. பழுவூர் வீரர்கள் மட்டும் அக்கோஷங்களை செய்தார்களே தவிர கூடியிருந்த பொதுமக்கள் அதிகமாக அதில் சேர்ந்து கொள்ளவில்லை. அப்போது பழுவூர் இளையராணியின் முகத்தை பார்க்க வேண்டும் என்று குந்தவை பிராட்டி முயற்சி செய்தும் பலிக்கவில்லை. முக்கியமாக ஆதித்த கரிகாலரை பற்றி வாழ்த்தொலி எழுந்த சமயத்தில் நந்தினியின் முகத்தை பார்த்திருந்தால் இரும்பு நெஞ்சு படைத்த இளைய பிராட்டி கூட பெரிதும் திகில் கொண்டிருப்பாள் என்பதில் சந்தேகமில்லை. அன்று நடந்த சம்பவங்கள் பெரிய பழுவேட்டரையருக்கு மிக்க எரிச்சலை உண்டு பண்ணி இருந்தன. சக்கரவர்த்தியிடமும் அவருடைய குடும்பத்தாரிடமும் மக்கள் கொண்டிருந்த விசுவாசத்தை வெளிப்படுத்தி காட்டுவதற்கல்லவா ஒரு சந்தர்ப்பமாக போய்விட்டது. ஜனங்களாம் ஜனங்கள், அறிவற்ற ஆடு மாடுகள். 4 பேர் எந்த வழி போகிறார்களோ அதே வழியில் 4000 பேரும் போவார்கள். சுய அறிவை பயன்படுத்திக் கொள்ள எத்தனை பேருக்கு தெரிகிறது என்று தமக்குள் அடிக்கடி சொல்லிக் கொண்டு பொறுமினார். சக்கரவர்த்தி சொர்க்கத்துக்கு போவதற்குள்ளே சாம்ராஜ்யத்தை பாழாக்கி விட்டுத்தான் போவார் போலிருக்கிறது. இந்த ஊருக்கு வரியை விதிக்காதே, அந்த கிராமத்தை இரையில்லாத கிராமமாக செய்துவிடு என்று கட்டளையிட்டுக் கொண்டே போகிறார். கொஞ்சம் காலத்துக்கெல்லாம் வரி கொடுக்கும் கிராமமே இல்லாமல் போய்விடும். ஆனால் போர்க்களத்துக்கு மட்டும் செலவுக்கு பணமும் உணவுக்கு தானியமும் அனுப்பி கொண்டே இருக்க வேண்டும். எங்கிருந்து அனுப்புவது என்று அவர் இரைந்து கத்தியதை கேட்டு அவருடைய பணியாட்கள் சிறிது பயப்பட்டார்கள். அண்ணா, இப்படியெல்லாம் சத்தம் போடுவதில் என்ன பயன்? காலம் வரும் வரையில் காத்திருந்து காரியத்தில் காட்ட வேண்டும் என்று சின்ன பழுவேட்டரையர் அவருக்கு பொறுமை போதிக்க வேண்டியிருந்தது. குந்தவை தாம் அரண்மனைக்கு வரப்போகிறாள் என்று தெரிந்ததும் பெரியவரின் எரிச்சல் அளவு கடந்துவிட்டது. நந்தினியிடம் சென்று, இது என்ன நான் கேள்விப்படுவது? அந்த அரக்கி இங்கு எதற்காக வர வேண்டும்? அவளை நீ அழைத்திருக்கிறாயாமே, அவள் உன்னை அவமானப்படுத்தியதெல்லாம் மறந்து விட்டாயா? ஒருவர் எனக்கு செய்த நன்மையும் மறக்க மாட்டேன், இன்னொருவர் எனக்கு செய்த தீமையும் மறக்க மாட்டேன். இன்னமும் என் சுபாவம் தங்களுக்கு தெரியவில்லையா? அப்படியானால் அவள் இங்கு எதற்காக வருகிறாள்? அவள் இஷ்டம் வருகிறாள். சக்கரவர்த்தியின் குமாரி என்ற இருமாப்பினால் வருகிறாள். நீ எதற்காக அவளை அழைத்தாயாம்? நான் அழைக்கவில்லை, அவளே அழைத்துக் கொண்டாள். சம்புவரையர் மகன் உங்கள் வீட்டில் இருக்கிறானாமே, அவனை பார்க்க வேண்டும் என்றாள். நீ வராதே என்று நான் சொல்ல முடியுமா? அப்படி சொல்லக்கூடிய காலம் வரும். அதுவரையில் எல்லா அவமானங்களையும் நான் பொறுத்து கொண்டிருக்க வேண்டியதுதான். என்னால் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. அவள் வரும் சமயம் நான் இந்த அரண்மனையில் இருக்க முடியாது. இந்த நகரிலேயே என்னால் இருக்க முடியாது. மழப்பாடியில் கொஞ்சம் வேலை இருக்கிறது, சென்று வருகிறேன். அப்படியே செய்யுங்கள் நாதா. நானே சொல்லலாம் என்று இருந்தேன். அந்த விஷப்பாம்பை என்னிடமே விட்டுவிடுங்கள். அவளுடைய விஷத்தை இறக்குவது எப்படி என்று எனக்கு தெரியும். தாங்கள் திரும்பி வரும்போது ஏதேனும் சில அதிசயமான செய்திகளை கேள்விப்பட்டால் அதற்காக தாங்கள் வியப்படைய வேண்டாம். என்ன மாதிரி அதிசயமான செய்திகள்? குந்தவை பிராட்டி கந்தன்மாறனை திருமணம் செய்து கொள்ள போவதாகவோ, ஆதித்த கரிகாலன் கந்தன்மாறனுடைய தங்கையை மணக்கப் போவதாகவோ கேள்விப்படலாம். நந்தினி, இது என்ன சொல்கிறாய்? அப்படியெல்லாம் நடந்துவிட்டால் நம்முடைய யோசனைகள் என்ன ஆகும்? பேச்சு நடந்தால் காரியமே நடந்து விடுமா என்ன? மதுராந்தக தேவருக்கு அடுத்த பட்டம் என்று உங்கள் நண்பர்களிடமெல்லாம் சொல்லி வருகிறீர்களே, உண்மையில் அப்படி நடக்கப் போகிறதா? பெண்ணை போல் வெட்கப்பட்டுக் கொண்டு நடக்கும் மதுராந்தகனுக்கு பட்டம் கட்டுவதற்காகவா நாம் இவ்வளவு பாடுபடுகிறோம் என்று கூறி நந்தினி தன் கரிய கண்களினால் பெரிய பழுவேட்டரையரை உற்று நோக்கினாள். அந்த பார்வையின் சக்தியை தாங்க முடியாத அக்கிழவர் தலை குனிந்து அவளுடைய கரத்தை எடுத்து கண்ணில் ஒற்றிக்கொண்டு, என் கண்ணே, இந்த சோழ சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்தில் நீ சக்கரவர்த்தினியாக வீற்றிருக்கும் நாள் சீக்கிரத்திலேயே வரும். கந்தன்மாறன் தன்னை பார்க்க குந்தவை தேவி வரப்போகிறாள் என்று அறிந்தது முதல் பரபரப்பு அடைந்து தத்தளித்துக் கொண்டிருந்தான். குந்தவையின் அறிவும் அழகும் மற்ற உயர்வுகளும் நாடு அறிந்தவை. அப்படிப்பட்ட இளைய பிராட்டி தன்னை பார்ப்பதற்காக வருகிறாள் என்பது எவ்வளவு பெருமையான விஷயம். இதற்காக இன்னும் பல குத்துகள் பட்டு நோயாகவே படுத்திருக்கலாமே. அடடா, இந்த மாதிரி போர்க்களத்தில் தன்னுடைய மார்பில் பட்டு படுத்திருக்க கூடாதா? அச்சமயம் குந்தவை தேவி தன்னை பார்த்தால் எவ்வளவு கௌரவமாயிருக்கும். அப்படியின்றி இப்போது ஒரு சிநேகிதன் செய்த துரோகத்தை பற்றி பலரிடம் படித்த பாடத்தை அல்லவா அவளிடமும் படித்தாக வேண்டும். இடையிடையே அந்த பெண்ணரசியின் குடும்பத்தினருக்கு விரோதமாக அவன் ஈடுபட்டிருக்கும் ரகசிய முயற்சியை குறித்து நினைவு வந்து கொஞ்சம் அவனை வருத்தியது. கந்தன்மாறன் ஒழுக்கமான பிள்ளை, தந்திர மந்திரங்களும் சூதுவாதுகளும் அறியாதவன். நந்தினியின் மோகன சௌந்தரியம் அவனை போதைக்குள்ளாக்கிய போதிலும் அவள் இன்னொருவரின் மனைவி என்ற நினைவினால் தன் மனதுக்கு அரண் போட்டு வந்தான். ஆனால் குந்தவை பிராட்டியோ கல்யாணம் ஆகாதவள். அவளிடம் எப்படி நடந்து கொள்வது, எவ்வாறு பேசுவது? மனதில் வஞ்சம் வைத்துக் கொண்டு இனிமையாக பேச முடியுமா? அல்லது அவளுடைய அழகிலே மயங்கி தன்னுடைய சபதத்தை கைவிடும்படியான மனத்தளர்ச்சி ஏற்பட்டு விடுமா? அப்படி நேர்வதற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்க கூடாது. இளவரசி எதற்காக இங்கே நம்மை பார்க்க வர வேண்டும்? வரட்டும் வரட்டும், ஏதாவது மூர்க்கத்தனமாக பேசி மறுபடியும் வராதபடி அனுப்பிவிடலாம். இவ்விதம் கந்தன்மாறன் செய்திருந்த முடிவு குந்தவை பிராட்டியை கண்டதும் அடியோடு கரைந்து மறைந்து விட்டது. அவளுடைய மோகன வடிவும் முகப்பொலிவும் பெரும் தன்மையும் அடக்கமும் இனிமை ததும்பிய அனுதாப வார்த்தைகளும் கந்தன்மாறனை தன்வயம் இழக்க செய்துவிட்டன. அவனுடைய கற்பனா சக்தி பொங்கி பெருகியது. தன்னுடைய பெருமையை சொல்லிக்கொள்ள விரும்பாதவனைப் போல் நடித்து அதே சமயத்தில் அவளுடைய கட்டாயத்துக்காக சொல்கிறவனைப் போல தான் புரிந்த வீர செயல்களை சொல்லிக் கொண்டான். தோள்களிலும் மார்பிலும் இன்னும் தன் உடம்பெல்லாம் போர்க்களத்தில் தான் அடைந்த காயங்களை காட்ட விரும்பாதவனைப் போல் காட்டினான். அந்த சிநேகித துரோகி வந்தியத்தேவன் என்னை மார்பிலே குத்தி கொன்றிருந்தால் கூட கவலை இல்லை. முதுகிலே குத்திவிட்டு போய்விட்டானே என்று தான் வருத்தமாயிருக்கிறது. ஆகையினாலே தான் அவனுடைய துரோகத்தை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இல்லாவிடில் போரில் புறமுதுகிட்ட அபகீர்த்தி அல்லவா ஏற்பட்டுவிடும். தோளிலோ மார்பிலோ குத்தி காயப்படுத்தி இருந்தால் கூட அவனை மன்னித்திருப்பேன் என்று கந்தன்மாறன் உணர்ச்சி பொங்க கூறியது குந்தவைக்கு உண்மையாகவே தோன்றியது. வந்தியத்தேவன் இப்படி செய்திருப்பானோ, அவன் விஷயத்தில் நாம் ஏமாந்து போய் விட்டோமோ என்ற ஐயமும் உண்டாகிவிட்டது. நடந்ததை விவரமாக சொல்லும்படி கேட்கவே கந்தன்மாறன் கூறினான். அவனுடைய கற்பனா சக்தி அன்று உச்சத்தை அடைந்தது. நந்தினிக்கே வியப்பை உண்டாக்கிவிட்டது. பாருங்கள் தேவி, கடம்பூரில் தங்கிய அன்றே அவன் என்னை ஏமாற்றிவிட்டான். தஞ்சாவூருக்கு புறப்பட்ட காரியம் இன்னதென்று சொல்லவில்லை. இங்கு வந்து ஏதோ பொய் அடையாளத்தை காட்டி உள்ளே நுழைந்திருக்கிறான். சக்கரவர்த்தியும் போய் பார்த்திருக்கிறான். ஆதித்த கரிகாலரிடமிருந்து ஓலை கொண்டு வந்ததாக புழுகியிருக்கிறான். அத்துடன் விட்டானா? தங்கள் பெயரையும் சம்பந்தப்படுத்தி தங்களுக்கும் ஓலை கொண்டு வந்திருப்பதாக சொல்லவே கோட்டை தலைவருக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அவன் ஒற்றனாயிருக்கலாம் என்று ஐயமுற்று அவனை காவலில் வைக்க சொல்லியிருக்கிறார். எப்படியோ தப்பித்து போய்விட்டான். அந்த விஷயத்தில் அவனுடைய சாமர்த்தியத்தை மெச்சத்தான் வேண்டும். நான் இந்த செய்திகளை கேட்டபோது என் சிநேகிதன் பகையாளியின் ஒற்றன் என்பதை மட்டும் நம்பவே இல்லை. அவனுடைய சுபாவத்திலேயே சில கோணல்கள் உண்டு. அப்படி ஏதோ அசட்டுத்தனம் செய்திருக்கிறான் என்று உறுதியாக நம்பினேன். எப்படியாவது அவனை நான் கண்டுபிடித்து திரும்ப அழைத்து வருகிறேன். அவனை மன்னித்து விட வேண்டும் என்று கோட்டை தலைவரிடம் நிபந்தனை பேசிக்கொண்டு புறப்பட்டேன். கோட்டையை சுற்றியுள்ள வடவாற்றங்கரையோடு அந்த நள்ளிரவில் சென்றேன். யாரையும் பின்னோடு அழைத்து போய் என் நண்பனை அவமானப்படுத்த விரும்பவில்லை. கோட்டையிலிருந்து தப்பியவன் எப்படியும் மதில் வழியாகத்தான் வெளியில் வர வேண்டுமல்லவா? முன்னமே வெளியே வந்திருந்தாலும் பக்கத்து காடுகளிலே தான் மறைந்திருக்க வேண்டும். ஆகையால் வடவாற்றம் கரையோடு போனேன். ஒருவன் செங்குத்தான கோட்டை மதில் சுவர் வழியாக இறங்கி வருவது மங்கிய நிலா வெளிச்சத்தில் தெரிந்தது. உடனே அங்கே போய் நின்றேன். அவன் இறங்கியதும், நண்பா, இது என்ன வேலை என்றேன். அந்த சண்டாளன் உடனே என் மார்பில் ஒரு குத்து விட்டான். யானைகள் இடித்து அசையாத என் மார்பை இவனுடைய குத்து என்ன செய்யும்? ஆயினும் நல்ல எண்ணத்துடன் அவனை தேடி போன என்னை அவன் குத்தியது பொறுக்கவில்லை. நானும் குத்திவிட்டேன். இருவரும் சரிசமமான யுத்தம் செய்தோம். அரை நாளிகையில் அவன் சக்தி இழந்து அடங்கி போனான். என்னிடம் நீ வந்த காரணத்தை உண்மையாக சொல்லிவிடு, நான் உன்னை மன்னித்து உனக்கு வேண்டிய உதவி செய்கிறேன் என்றேன். நண்பா, களைப்பாய் இருக்கிறது, எங்கேயாவது உட்கார்ந்து சொல்கிறேன் என்றான். சரி என்று சொல்லி அழைத்து சென்றேன். முன்னால் வழிகாட்டி கொண்டு போனேன். திடீரென்று அந்த பாவி முதுகில் கத்தியால் குத்திவிட்டான். அரைச்சான் நீளம் கத்தி உள்ளே போய்விட்டது. தலை சுற்றியது. கீழே விழுந்து விட்டேன். அந்த சிநேகித துரோகி தப்பி ஓடிவிட்டான். மறுபடி நான் கண் விழித்து உணர்வு வந்து பார்த்தபோது ஓர் ஊமை பெண்ணின் வீட்டில் இருந்ததை கண்டேன். கந்தன்மாறனின் கற்பனை கதையை கேட்டு நந்தினி தன் மனதிற்குள்ளே சிரித்தாள். குந்தவை தேவிக்கு அதை எவ்வளவு தூரம் நம்புவது என்று தீர்மானிக்க முடியவில்லை. ஊமை பெண்ணின் வீட்டுக்கு எப்படி வந்து சேர்ந்தீர்கள்? யார் கொண்டு சேர்த்தது என்று குந்தவை கேட்டாள். அதுதான் எனக்கும் விளங்காத மர்மமாக இருக்கிறது. அந்த ஊமைக்கு ஒன்றுமே தெரியவில்லை. தெரிந்தாலும் சொல்ல முடியவில்லை. அவளுக்கு ஒரு புதல்வன் உண்டாம். அவனையும் அன்றிலிருந்து காணவே காணோம். எப்படி மாயமாய் மறைந்தான் என்று தெரியாது. அவன் திரும்பி வந்தால் ஒருவேளை கேட்கலாம். இல்லாவிடில் பழுவூர் வீரர்கள் என் நண்பனை பிடிக்கும் வரையில் காத்திருக்க வேண்டியதுதான். அவன் அகப்பட்டு விடுவான் என்று நினைக்கிறீர்களா என்று குந்தவை கேட்டாள். இளவரசி, அகப்படாமல் எப்படி தப்ப முடியும்? இறகை கட்டிக்கொண்டு பறக்க முடியாதல்லவா? அதற்காகவே அவனை பார்ப்பதற்காகவே இங்கே காத்திருக்கிறேன். இல்லாவிடில் ஊர் சென்றிருப்பேன். இன்னமும் அவனுக்காக பழுவூர் அரசர்களிடம் மன்னிப்பு பெறலாம் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஐயா, தங்களுடைய பெருந்தன்மையே பெருந்தன்மை என்றாள் இளைய பிராட்டி. அவளுடைய மனம் வந்தியத்தேவன் அகப்படக்கூடாது, அவன் துரோகியாயிருந்தாலும் சரிதான் என்று எண்ணமிட்டது. அச்சமயத்தில் அரண்மனை பெண் ஒருத்தி ஓடி வந்து அம்மா, ஒற்றன் அகப்பட்டு விட்டான், பிடித்து வருகிறார்கள் என்று கத்தினாள். இந்த செய்தியை பணிப்பெண் ஓடி வந்து தெரிவித்ததும் அங்கிருந்த மூவரின் உள்ளங்களும் பரபரப்பை அடைந்தன. குந்தவையின் உள்ளம் அதிகமாக தத்தளித்தது. நந்தினி குந்தவை இருவருடைய முகத்திலும் துன்ப வேதனை காணப்பட்டது. நந்தினி விரைவில் அதை மாற்றிக்கொண்டாள். குந்தவையினால் அது முடியவில்லை. தேவி, நாம் போய் அந்த கெட்டிக்கார ஒற்றன் முகம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாமா என்றாள் நந்தினி. குந்தவை தயக்கத்துடன், நமக்கென்ன அவனை பற்றி, அப்படியானால் சரி என்று நந்தினி அசட்டையாய் கூறினாள். நான் போய் பார்த்து வருகிறேன் என்று கந்தன்மாறன் தட்டு தடுமாறி எழுந்தான். வேண்டாம், உம்மால் நடக்க முடியாது, விழுந்து விடுவீர் என்றாள் நந்தினி. குந்தவை மனதை மாற்றிக்கொண்டவள் போல், இவருடைய அருமையான சிநேகிதன் எப்படி இருக்கிறான் என்று நாமும் பார்த்துத்தான் வைக்கலாமே, இந்த அரண்மனை மேல்மாடத்திலிருந்து பார்த்தால் தெரியுமல்லவா என்று கேட்டாள். தேவி, நன்றாய் தெரியும், என்னுடன் வாருங்கள் என்று நந்தினி எழுந்து நடந்தாள். கந்தன்மாறன், தேவி, அவன் என் சிநேகிதனாயிருந்தால் மாமாவிடம் சொல்லி நான் அவனை சந்தித்து பேச ஏற்பாடு செய்ய வேண்டும். அவன் உமது சிநேகிதனா என்று எங்களுக்கு எப்படி தெரியும் என்றாள் நந்தினி. அப்படியானால் நானும் வந்தே தீர்வேன் என்று கந்தன்மாறன் தட்டு தடுமாறி நடந்தான். மூவரும் அரண்மனை மேல்மாடத்தின் முன்முகப்புக்கு சென்றார்கள். சற்று தூரத்தில் 7-8 குதிரைகள் வந்து கொண்டிருந்தன. அவற்றின் மீது வேல் பிடித்த வீரர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். குதிரைகளுக்கு மத்தியில் ஒரு மனிதன் நடந்து வந்தான். அவன் கைகளை முதுகுடன் சேர்த்து கயிற்றினால் கட்டியிருந்தது. அந்த கயிற்றின் இரு முனைகளை இரு பக்கத்திலும் வந்த குதிரை வீரர்கள் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். வீரர்களுக்கு சற்று தூரத்தில் வேடிக்கை பார்க்கும் கும்பல் வந்து கொண்டிருந்தது. அரண்மனை மாடத்திலிருந்து பார்த்தவர்களுக்கு குதிரைகளுக்கு நடுவில் நடந்து வந்த மனிதனின் முகம் முதலில் தெரியவில்லை. ஊர்வலம் அருகில் வரும் வரையில் அந்த அரண்மனை மேல் மாடத்தில் மௌனம் குடிக்கொண்டிருந்தது. குந்தவையின் ஆவலும் கவலையும் ததும்பிய கண்கள் நெருங்கி வந்த ஊர்வலத்தின் மீது கவனித்தன. நந்தினியோ வீதியில் எட்டி பார்ப்பதும் உடனே குந்தவையின் முகத்தை பார்ப்பதுமாய் இருந்தாள். கந்தன்மாறன் அங்கே குடிக்கொண்டிருந்த அமைதியை கலைத்தான். இல்லை, இவன் வந்தியத்தேவன் இல்லை. குந்தவையின் முகம் மலர்ந்தது. அச்சமயம் அந்த வினோதமான ஊர்வலம் அரண்மனை மாடத்தின் அடிப்பக்கம் வந்திருந்தது. கயிற்றினால் கட்டுண்டு குதிரை வீரர்களின் மத்தியில் நடந்து வந்தவன் அண்ணாந்து பார்த்தான். வைத்தியர் மகன் அவன் என்பதை குந்தவை தெரிந்து கொண்டாள். குந்தவை தன் மகிழ்ச்சியை வெளியிட்டுக் கொள்ளாமல், இது என்ன பைத்தியக்காரத்தனம், இவனை எதற்காக பிடித்து இழுத்து வருகிறார்கள், இவன் பழையாறை வைத்தியர் மகன் அல்லவா? அண்ணாந்து பார்த்தவன் ஏதோ சொல்ல எண்ணியவனைப் போல் வாயை திறந்தான். அதற்குள் அவனை இருபுறமும் பிணைத்திருந்த கயிறு முன்னால் தள்ளி கொண்டு போய்விட்டது. ஓ, அப்படியா? என் மைத்துனரின் ஆட்கள் எப்போதும் இப்படித்தான். உண்மை குற்றவாளியை விட்டுவிட்டு யாரையாவது பிடித்துக் கொண்டு வந்து தொந்தரவு செய்வார்கள் என்றாள் நந்தினி. இதற்குள் கந்தன்மாறன் குறுக்கிட்டு, வந்தியத்தேவன் இவர்களிடம் அவ்வளவு சீக்கிரத்தில் அகப்பட்டுக் கொள்வானா? என் சிநேகிதன் பெரிய தந்திரக்காரனாயிற்றே, என்னையே ஏமாற்றியவன் இந்த ஆட்களிடமா சிக்கிக் கொள்வான்? இன்னமும் அவனை உம்முடைய சிநேகிதன் என்று சொல்லிக் கொள்கிறீரே என்றாள் நந்தினி. துரோகியாய் போய்விட்டான். ஆனாலும் என் மனதில் அவன் மீது உள்ள பிரியம் மாறவில்லை என்றான் கந்தன்மாறன். ஒருவேளை உம்முடைய அழகான சிநேகிதனை இவர்கள் கொன்று போட்டிருக்கலாம். 2 ஒற்றர்களை தொடர்ந்து கோடிக்கரைக்கு இந்த வீரர்கள் போனதாக கேள்விப்பட்டேன் என்று நந்தினி சொல்லிவிட்டு குந்தவையின் முகத்தை பார்த்தாள். கொன்றிருக்கலாம் என்ற வார்த்தை குந்தவையை துடிதுடிக்க செய்தது என்பதை அறிந்து கொண்டாள். அடியே கர்வக்காரி, உன் மீது பழிவாங்க நல்ல ஆயுதம் கிடைத்தது. அதை முழுவதுமாக உபயோகப்படுத்தாமல் போனால் நான் பழுவூர் இளையராணி அல்ல. பொறு பொறு, குந்தவை தன் உள்ள கலக்கத்தை கோபமாக மாற்றிக்கொண்டு, ஒற்றர்களாம் ஒற்றர்கள், வெறும் அசட்டுத்தனம். வர வர இந்த கிழவர்களுக்கு அறிவு மழுங்கி போய்விட்டது. யாரை கண்டாலும் சந்தேகம். இந்த வைத்தியர் மகனை நான் அல்லவா கோடிக்கரைக்கு மூலிகை கொண்டு வருவதற்காக அனுப்பியிருந்தேன். இவனை எதற்காக பிடித்து வந்திருக்கிறார்கள்? இப்போதே போய் உங்கள் மைத்துனரை கேட்கப் போகிறேன். ஓஹோ, தாங்கள் அனுப்பிய ஆளா? தேவி, சந்தேகம் என்று சொன்னீர்களே, எனக்கு கூட இப்போது ஒரு சந்தேகம் தோன்றியிருக்கிறது. மூலிகை கொண்டு வருவதற்கு இவனை மட்டும் அனுப்பினீர்களா அல்லது இன்னொரு ஆளையும் சேர்த்து அனுப்பினீர்களா என்று நந்தினி கேட்டாள். இவனோடு இன்னொருவனையும் அனுப்பினேன். 2 பேரில் ஒருவனை இலங்கை தீவுக்கு போகும்படி சொன்னேன். ஆஹா, இப்போது எனக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. நான் சந்தேகித்தபடித்தான் நடந்திருக்கிறது. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன சந்தேகித்தீர்கள்? என்ன நடந்திருக்கிறது? இனி சந்தேகமே இல்லை, உறுதித்தான். தேவி, தாங்கள் இவனோடு சேர்த்து அனுப்பிய ஆள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்தவனா புதிய மனிதனா? குந்தவை சற்று தயங்கி, புது மனிதனாவது பழைய மனிதனாவது? காஞ்சிபுரத்திலிருந்து ஓலை கொண்டு வந்தவன், என் தமையனிடமிருந்து வந்தவன். தேவி, அவனைத்தான் சொல்கிறேன். அவன் தான் ஒற்றன். சக்கரவர்த்திக்கு ஓலை கொண்டு வந்ததாகத்தான் இங்கேயும் அவன் சொன்னானாம். என்ன காரணத்தினால் அவன் ஒற்றன் என்று இவர்கள் சந்தேகித்தார்களாம்? அதை பற்றி எனக்கு என்ன தெரியும்? அதெல்லாம் ஆண்கள் விஷயம். பார்க்க போனால் அந்த ஒற்றனும் சந்தேகப்படும்படியாகத்தான் நடந்திருக்கிறான். இல்லாவிட்டால் ரகசியமாக இரவோடு இரவாக ஏன் தப்பி ஓட வேண்டும்? இந்த சாது மனிதருடைய முதுகிலே எதற்காக குத்திவிட்டு போக வேண்டும்? ராணி, இவருடைய முதுகில் அவன் தான் குத்தினான் என்பதையும் நான் நம்பவில்லை. குத்தியிருந்தால் இவரை மறுபடி தூக்கி கொண்டு போய் அந்த ஊமையின் வீட்டில் ஏன் சேர்த்துவிட்டு போகிறான்? கூட இருந்து பார்த்தது போல் சொல்கிறீர்களே தேவி, என்னமோ அந்த ஒற்றன் மீது உங்களுக்கு அவ்வளவு பரிவு தோன்றியிருக்கிறது. அவனிடம் ஏதோ மாயசக்தி இருக்க வேண்டும். இவர் கூட அவனை இன்னும் தம் சிநேகிதன் என்று சொல்லிக் கொள்கிறார் அல்லவா? எப்படியானால் என்ன, போன உயிர் திரும்பி வர போவதில்லை. அவனை இந்த வீரர்கள் கொன்றிருந்தால். குந்தவையின் முகத்தில் வியர்வை துளித்தது. கண்கள் சிவந்தன. தொண்டை அடைத்தது. நெஞ்சு படபடவென்று அடித்துக் கொண்டது. அப்படி நடந்திருக்காது, ஒரு நாளும் நடந்திருக்காது என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டாள். ராணி, இவர் சொல்கிறபடி அந்த ஒற்றன் அவ்வளவு கெட்டிக்காரனாயிருந்தால்? ஆம் இளவரசி, வந்தியத்தேவன் இந்த ஆட்களிடம் ஒரு நாளும் அகப்பட்டுக் கொண்டிருக்க மாட்டான் என்றான் கந்தன்மாறன். இப்போது அகப்படாவிட்டால் இன்னொரு நாள் அகப்பட்டுக் கொள்கிறான் என்றாள் நந்தினி. குந்தவை பற்களை கடித்துக் கொண்டு, நாளைக்கு நடக்கப் போவது யாருக்கு தெரியும்? பின்னர் ஆத்திரத்துடன், சக்கரவர்த்தி நோயாக படுத்தாலும் படுத்தார், ராஜ்யமே தலைகீழாக போய்விட்டது. மூலிகை கொண்டு வருவதற்கென்று நான் அனுப்பிய ஆட்களை பிடிப்பதற்கு இவர்களுக்கு என்ன அதிகாரம்? இதோ என் தந்தையிடம் போய் கேட்டுவிடுகிறேன். தேவி, நோயினால் மெலிந்திருக்கும் சக்கரவர்த்தியை இது விஷயமாக ஏன் தொந்தரவு செய்ய வேண்டும்? என் மைத்துனரையே கேட்டுவிடலாமே. தங்கள் விருப்பம் ஒருவேளை அவருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிவித்தால் அதன்படி நடந்து கொள்கிறார். இந்த சோழ ராஜ்யத்தில் இளைய பிராட்டியின் விருப்பத்துக்கு மாறாக நடக்க யார் துணிவார்கள் என்றாள் நந்தினி. அந்த இரண்டு பெண் புலிகளுக்கும் அன்று நடந்த போராட்டத்தில் நந்தினியே வெற்றி பெற்றாள். குந்தவையின் நெஞ்சில் பல காயங்கள் ஏற்பட்டன. அவற்றை வெளிக்காட்டாமல் இருக்க இளவரசி பெரும் முயற்சி செய்ய வேண்டியிருந்தது.